எங்கேயோ போய் உதவி வாங்கிட்டு வந்துட்டு என்கிட்ட என்னமோ கோவப்பட்டுட்டு இருக்கிற. ஏய் என்னது என்னான்னு கேட்டான். காட்டு காயத்தை மருந்து போடுவான். போய் எலியை பிடிச்சி சாப்பிட்டுட்டுன்னு கூட சொல்கிறாங்க உன்னை. பாருங்க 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 காயத்தை, இங்க பாருங்க காயத்தை, மூஞ்செல்லாம் காலில் காயத்தை பாருங்க. ஒரு நாள் அவன் வரலன்னா நாங்கள் உசுர கையில பிடிச்சி தூங்குவோம். தம்பி எப்படி வருவானோ அவனை.
அந்த காலெல்லாம் காயம். கால் ஏதாவது
கிஸ்கின் ஆயில்மெண்ட்டு இது வந்து நாய்க்குட்டிக்கும் பூனைக்குட்டிக்கும் ஸ்பெஷல் ஆயில்மெண்ட்டு.
அது எப்படி நெருப்பு உள்ளே போய் காயமாயிடுது? எப்படி இது பார்த்து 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 தான் போவோம். அது ஒன்றும் தப்பாக போகாது.
சரிப்பா, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கலந்து டிஞ்சர் வாட்டர் சிப்லா இது மூணையும் நல்லா குழச்சி விட்டு என்கிட்ட மட்டும் அம்மா கோவப்படுவேன், அம்மா கடிப்பேன். ஆ ஒருத்தவங்க அம்மா தாக்கியிருக்காங்க ஒரு நாயோ பூனையோ, அடியை வாங்கிட்டு வந்திருக்க பேசாத. ஆ சோ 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 நாளைக்கே சரியா போயிடும் அந்த மருந்து பாரு. இப்போ நீ ஒன்றும் இல்லடி, அம்மா சரி பண்ணுவான். தங்க பிள்ளை ஒன்றும் எரியாது இந்த மருந்து, எனக்கு தெரியாதா? இங்கே காட்டுப்பா, மூஞ்சி பார்த்துக்க, மருந்து வைக்க விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். யார் ஒன்று அடித்தது? நேற்றே அவங்ககிட்ட 1-2 புள்ளி இருந்துச்சுமா. அவன் நேற்றே யார்ட்டையோ சண்டைக்கு போயிட்டு ஓடியாந்துருக்கான் விளையாட்டா. அப்படியே டிங்கரிங் பார்க்கறது தான் வண்டிக்கு, வண்டிக்கு டிங்கரிங். இங்கே பாருங்க அந்த காதெல்லாம் எப்படி அடி வாங்கிட்டு வந்துருக்கான் பாருங்க.
ஏம்மா ஏம்மா, இந்த காதில் அந்த வைரஸ் வந்துருச்சுமா?
அப்பயே சொன்னது தானேப்பா உள்ளாருன்னு.
இல்லைம்மா, 2 3 நாளாகவே காட்டவே இல்லை. அப்போ எதை பூனை தான் கடிச்சிருக்கு. அச்சா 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 அச்சா. இல்லை இல்லை இல்லை, பூனை கடிச்சாதான் இந்த மாதிரி ஆகிடும். இந்த பாருங்கள், இந்த பட்ஸில் பாருங்கள், பூனை கடிச்சாதான் இவ்வளோ அழுக்கு வரும் காதில், வைரஸ் ஃபார்ம் ஆகும். இது பாருங்கள், இதுதான் வைரஸ் எஃபெக்ட்டு பப்புக்கு. காதில் உள்ளேருந்து பிளட்டு மாரி சோப்பாக வரும். மறுநாள் ஒரு காதில் வந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ இந்த காதில் வருது. ஏய், வலிக்குதுன்னா வைத்தியம் பண்ணி தான் ஆகணும். சரி சரி சரிப்பா.
அந்த கால் நகமெல்லாம் உள்ள அது எப்படி நகத்து உள்ளே எப்படி போகும்?
நீ வருவன்னு பரோட்டா வாங்கி வச்சுக்கிட்டு பாலை வாங்கி காய்ச்சி வச்சுக்கிட்டு நான் உக்காந்துருக்கேன். நீ இந்த கண்டிஷனில் வந்திருக்க. மூக்கு மேலே காயமாக இருக்க, மருந்து தடவுனா தானே. இவ்வளோ காயம் இருக்க, கோமாளி மாதிரி ஆகிட்ட போ. அடியை வாங்கிட்டு வந்துட்டு நோவாத படுத்துக்கிற. அடியை வாங்கிட்டு வந்துட்டு ஆ காடு பெரிய காயத்துக்கு முதல்ல அதிகமாக மருந்து வைப்பான். நாளைக்கே சரியாப்படும். ஆனால் நீ அமைதியாக இருக்கணும். என்னப்பா வலிக்குதாப்பா? வலிக்குதா? சரி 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 சரி. வைக்கிறோம் மருந்தம்மா. ஆ இங்கே காட்டு, இங்கே காட்டு, காலை காட்டு. வலியில் கத்துறான் பிள்ளை. சரி சாமி, சரியாடு சாமி. சரிப்பா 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 சரிப்பா. இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, நீ படுப்ப. சரி, காலைல மருந்து போடணும், சொட்டு மருந்து காட்டு. வைரஸ் அதிகமாயிடுச்சு, அழுக்கு அதிகமாகிறதுல காலில். சரி சரி சரி.
இந்த உடம்பு பாவம் பட படன்னு என்ன.
ஏம்மா என்னத்துக்குமா நீ போகிற தின்னுட்டு வெளியில்? சும்மா பூனை பிடிக்கிறன்ற பேரில் இவ்வளோ போய் அடி வாங்கிட்டு வரிய. இதோட எப்போ 50-60 நாளைக்கு ஒருக்க ஒரு உத வாங்கிட்டு வந்து உன்னை காப்பாற்றி. இந்த காது அவ்வளோ பாதிச்சிருக்கு, காது உள்ளார இந்த வைரஸ் கிளம்பிச்சா என்னன்னு தெரியல. அவர் சுகுமாரை போய் பார்த்தா தான் தெரியும் இது. ஏய் காட்டு பாய் மருந்து போடணும். உசுரோட இருக்கணுமா வேணாமா? அது வளர்ந்துச்சுன்னா நீ செத்துருவ. என் விதி, நான் தூக்கிட்டு வந்த பூனைக்கு இவ்வளோ உடம்பு சரியில்லாம போகுது. எங்கேயோ போட்டு இங்கே பாரு, டிச்சில் இழுத்த மாதிரி இழுத்து வச்சுருக்கோம் பாரு. ரவா அடக்கம் ரவா இது வேணாம், வெளில போனால் ஆபத்து. எதா சத்த போனோமா வெத்த மேலே படுத்திருந்தோம்மா, அந்த வெள்ளை பூனை வந்து வந்து அடிக்கும். ஏம்மா இது 2 வருஷத்துக்கு குட்டியே, அது ஒரு 10 வருஷத்துக்கு பூனை, பெரிய பூனை. ஆச்சா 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 ஆச்சா. அதுகளுக்கு ஒரு சீனியாரிட்டி இருக்குது, அனுபவம் இருக்குது. அப்பா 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 அப்பா. சரிப்பா சரிப்பா, ஆ சரிப்பா. அழியிற கத்துறான். சரிப்பா. அந்த காலில் காயத்தை மருந்து தானப்பா வைக்கிற, அப்புறம் என்னப்பா செய்யறது? காயம் ஆற வேணாமாப்பா?
ம்.
சரி இப்போ என்ன திங்கிற? பால் குடிக்கிறியா? சுட வச்சு தட்டுமா? என்ன சாப்பிடுவப்பா? நீ எந்த வழியில் என்னத்தை சாப்பிடுவ? சரிப்பா. என்னத்துக்குப்பா போகிற ஒரு இடத்துக்கு? ஏன் சாமி வெளியில் போகக்கூடாது பாப்பா.